வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஈரல் வறுவல் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. 1.5 ஸ்பூன் வந்து முழு மல்லி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை இலை. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும். இதோட வாசனைகள் நல்லாவே நமக்கு தெரியும். அந்த டைமில் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டில் இதை நம்ம மாற்றிக்கலாம். நீங்கள் அனல் வந்து அதிகப்படுத்துனீங்கன்னா டக்குன்னு தீஞ்ச மாதிரி ஆயிரும். பேன் நல்லா ஹீட் ஆனதும் பொருள் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்புறம் ஒன் பை ஒன்னாக சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. பேன் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதே பேனில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதும் 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். நல்லா கலந்தாச்சு. இது பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் உள்ள ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணிவிட்டு அதுவும் உள்ளே சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்ச 1/4 கிலோ அளவுக்கு ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெச்பி லெவல் கம்மியாக, அதாவது ஹீமோக்ளோபின் ரத்த அளவு கம்மியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு 3 முறையாவது ஈரல் எடுத்துக்கணும். உடம்புக்கு வந்து அது ரொம்பவே நல்லது. நம்மளோட ரத்தத்தோட அளவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. இப்போ இதுக்கு வந்துட்டு கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து எதுவுமே தெளிக்கவே கூடாது. ஈரல்லேருந்து தண்ணி வரும். அதுலேயே அதை வந்து நம்ம ஃபஸ்ட் வந்து குக் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு பண்ணுறனால அந்த கவுச்சி ஸ்மெல், அந்த நீச்சு ஸ்மெல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நான்வெஜ் சமைக்கையில் அந்த நீச்சு ஸ்மெல் வராது. மற்ற நான்வெஜ்ஜை விட ஈரல் வந்து கொஞ்சம் கவுச்சி ஸ்மெல் ஜாஸ்தியாகவே வரும். ஸோ அதனால் நம்ம இந்த போல் நல்லா குக் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து நம்ம வராது நம்ம இந்த மாதிரி செஞ்சு பண்ணையில். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயிலே வச்சு மூடி போட்டுருங்க. பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல, ஆனால் தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். ஈரல்லேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு வேகும். அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற வரையில் நம்ம இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம பேன் வேறு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் ஆயிலு, அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க.
சோம்பு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்தோடனே ஃப்ரெஷ் கருவேப்பிலையில் ஒரு கொத்து போல் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா பொடுசாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்திட்டு அதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகணும். இதை நல்லா கலந்தாச்சு. ஆல்ரெடி நம்ம குக் பண்ணி வச்சுருந்த ஈரலை இப்போ நம்ம இதில் வந்து உள்ளே சேர்த்துக்கிறோம். நம்ம ஏன் இப்படி தனியாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நீச்ச ஸ்மெல் வராமல் இருக்கணும். அந்த ஈரலில் இருக்க தண்ணியெல்லாம் வெளில வந்து நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தனியாக இந்த மாதிரி குக் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்திக்கையில் உங்களுக்கு ஈரல் சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே வராது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வேறு மட்டன் தான் நம்ம ஏதோ சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை பொடுசாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சோம் இல்லைங்களா, வறுத்து அரைச்ச பொடியை இப்போ வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் பொடி அப்படியே இருக்கட்டும். அது வந்து நம்ம ஃபைனலாக சேர்த்திக்கிறோம். இன்னும் ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த பொடி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒருக்க கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான கார மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஈரல் வந்துட்டு ரொம்ப ஓவர் குக் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும். அதே போல் பாதி குக்கிங்கில் நம்ம சாப்பிடவும் கூடாது. நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணியெல்லாம் வெளியில் விட்டு வேகிற வரையில் நல்லா ஒரு ஆஃப் பாயிலில் குக் பண்ணி முடிச்சாச்சு. மீதி இந்த ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து மீதி ஆஃப் பாயில் குக் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்சம் போல் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி எடுத்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்தாச்சு. நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கரம் மசாலா 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மீதி உள்ள தூள் இருந்தது இல்லைங்களா, அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாது போல் இருந்தது. ஸோ அதனால் நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி நம்ம கொஞ்சம் தண்ணி தான் விட்டுருக்கோம், அதுவே போதும். நல்லா இலக்கமாக அழகாக வந்துருச்சு. இப்போ மூடி போட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல ஒரு கமகமான வாசனையோட எண்ணெயெல்லாம் ஓரங்களில் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஈரல் கிரேவி. இதுக்கு வந்து வாசனைக்காக கொஞ்சம் போல் மேலால் மல்லி இலையும் கருவேப்பிலை இலையும் தூவிட்டு அழகாக பரிமாறுங்க. ரொம்பவே சூப்பரான வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. மட்டன் ஈரல் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வராது. ஈரலும் நல்லா குக்காகி வந்திருக்கும். அதே போல் பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வந்துட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. அவங்களோட ஹெச்பி லெவல் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். பெரியவங்களுக்கும் குறைவாக இருக்குது, ஹெச்பி கவுண்ட் குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். வாரத்துக்கு ஒரு 3 முறை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே நல்லாவே ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.